ஓம் நம சிவாய. பூலோகத்தில் உள்ள சிவாலயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திருவிளையாடலை கொண்டவை. அப்படி மிகச்சிறிய ஜீவராசிகளான எறும்புகளும் சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்ற ஒரு தலம். ஆம், அதுவே திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ள திருவெறும்பூர் அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோயில். முன்னொரு காலத்தில் தாருகாசுரன் என்ற அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் எல்லையில்லா துன்பங்களை கொடுத்து வந்தான். அசுரனின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் தங்கள் அரசனான இந்திரனுடன் சென்று பிரம்ம தேவரிடம் முறையிட்டனர். தேவர்களின் துயரத்தை கேட்ட பிரம்மன், நீங்கள் அனைவரும் பூலோகத்தில் உள்ள மணிக்கூடபுரம் என்னும் திருவெறும்பூர் சென்று அங்குள்ள குன்றின் மீது வீற்றிருக்கும் சிவபெருமானை வழிபட்டால் உங்கள் துயரம் தீரும் என வழிகாட்டினார்.
Vision of Manikudapuram Go forth, behold the solution to your suffering lies in that sacred temple at Thiruverumbur Hill.
பிரம்மனின் ஆணைப்படி தேவர்கள் அனைவரும் பூலோகம் வந்தனர். ஆனால் அசுரன் தாரகாசுரன் தங்களை கண்டுபிடித்து விடுவானோ என அஞ்சி அனைவரும் எறும்புகளின் வடிவம் எடுத்து ரகசியமாக சிவபெருமானை வழிபடத் தொடங்கினர். ஆனால் எறும்பு வடிவில் இருந்த அவர்களால் குன்றின் மீதுள்ள சிவலிங்கத்தின் மீது ஏறி அபிஷேகம் செய்யவும் கருணைதல் மலர்களால் அர்ச்சனை செய்யவும் இயலவில்லை.
We stand before you in supplication.
லிங்கத்தின் வழுவழுப்பான எண்ணெய் பசையால் அவை மீண்டும் மீண்டும் சறுக்கி விழுந்தன.
Please save us from this distress.
தங்கள் இயலாமையை எண்ணி எறும்பு உருவில் இருந்த தேவர்கள் மனம் உருகி வேண்ட அவர்களின் பக்தியைக் கண்ட சிவபெருமான் மனம் இறங்கினார். அந்த சிறிய எறும்புகளும் தன் மீது எளிதாக ஏறி வழிபட கருணை கொண்டு தனது லிங்க திருமேனியை ஒரு எறும்பு புற்றாக மாற்றிக்கொண்டார். எறும்புகள் பிடிமானத்துடன் ஏறுவதற்காக தன் திருமுடியை சற்றே சாய்த்தும் லிங்கத்தின் மேற்பகுதியை சொரசொரப்பாகவும் ஆக்கிக் கொண்டார். இவ்வாறு எறும்புகளுக்கும் எளிமையாக காட்சி தந்து அவற்றின் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதால் இத்தல இறைவன் எறும்பீஸ்வரர் என திருப்பெயர் பெற்றார் என்றும், மூலவர் லிங்க திருமேனி சற்று சாய்ந்தவாறும் எறும்புகள் ஊர்ந்த தடங்களுடனும் காணப்படுகிறது. மூலவர் மண்புற்று வடிவில் இருப்பதால் திருமேனிக்கு நேரடியாக அபிஷேகம் செய்யாமல் கவசம் சாத்திய பூஜைகள் நடைபெறுகின்றன. சிறிய எறும்பின் பக்திக்கும் இறங்கும் பரம கருணாமூர்த்தியான எறும்பீஸ்வரரை வணங்கி நாமும் வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்க பெற்று இறையருள் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.